அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம Rava Kesari தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லோரும் Rava Kesari பண்ணுவோம். அதில் என்னடா புதுசாக பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமான மெத்தடில் ட்ரை பண்ணேன், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இது ரொம்ப நேரம் வரைக்குமே நல்லா சாஃப்டாகவே இருந்துச்சு. நம்ம வந்து நார்மலாக பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமாக கெட்டியாயிரும்ல, இது சீக்கிரமாலாம் கெட்டியே ஆகாது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக அதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் நம்ம ஒரு கப் அளவுக்கு Rava எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லைன்னா ஏதோ ஒரு கிண்ணத்தில் கூட நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. இதுக்கு 2 கப் அளவுக்கு பால், இது முதவே காய்ச்சின பால் தான். நான் இன்றைக்கி 2 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். நீங்கள் 1 கப் பால் 1 கப் தண்ணி கூட எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். நான் இன்றைக்கி 2 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துறது நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் ஊறணும். இது ஊறிட்டுருக்க டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ஒரு 4லேருந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யாவது இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் ஒரு கப் ரவைக்கு. இல்லைனா சீக்கிரமாக கெட்டியாயிரும். இப்போ நெய் கொஞ்சம் உருகிருச்சு இல்லையா, இதில் 1 கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு ஜாஸ்தி வேணும்னா 1.5 கப் அளவு கூட நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு தான் சர்க்கரை எடுத்திருக்கேன். இன்னும் உங்களுக்கு இனிப்பு வேணும்னா நீங்கள் 1.5 கப் அளவு கூட நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கோங்க. இதை நம்ம கேரமல் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சர்க்கரை கலந்து விட்டுலாம் நெய்யில். நல்லா கலந்து விட்டோம் இல்லையா, இந்த சர்க்கரை வந்து இலகி வரும். அடுப்பு வந்து மீடியமில் இருக்குது. ஃபஸ்ட்டு பாருங்கள், நெய் எல்லாமே இழுத்துக்குச்சியா. இப்போ சர்க்கரை கரைய ஆரம்பிச்சிரும். இங்கே பாருங்கள், சர்க்கரை கரைய ஆரம்பிச்சிருச்சுல. இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள், Rava Kesari ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது நம்ம கேரமல் ஸ்டேஜுக்கு கொண்டு வர போகிறோம். நான் ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன் கட் பண்ணாமையே. பாருங்கள், சர்க்கரை நல்லாவே இலகி வருது இல்லையா. நல்லா இலகி கேரமல் கலர் கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலரில் வரும். அந்த டைமில் தான் நம்ம அடுத்து என்ன பண்ணணுன்றதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ப்ரௌன் கலரில் வந்துருச்சு இல்லையா, இந்த மாதிரி வரணும். கேரமல் ஆயிடுச்சு சர்க்கரை வந்து. இப்போ நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா பாலில் Rava வந்து, அதை சேர்க்க போகிறோம். சேர்த்துடலாம். ஊறிடுச்சு பாருங்கள் Rava வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்க்கும்போது அடுப்பு வந்து சிம் பண்ணிக்கோங்க. சேர்த்தாச்சு. இது நல்லா கலந்து விடலாம்.
நல்லா கலந்துட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். Rava வேகுமானலாம் கேட்காதீங்க, ஊற வச்சிட்டோம் இல்லையா, கண்டிப்பாக வெந்துடும் Rava வந்து. நான் இன்றைக்கி பொடியான Rava தான் எடுத்திருக்கேன், சீக்கிரமாக வெந்துருச்சு. உங்களுக்கு கொஞ்சம் குண்டான Rava எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஊற வைக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்து விட்டோம் இல்லையா, இங்கே பாருங்கள் திக்காயிடுச்சு. நான் போட்டு நெய்யெலாம் அப்படியே பாருங்கள் சைடில் வந்திருக்கு. நம்ம கொஞ்சம் கலர் வேணும் அப்படின்றதுக்காக நான் ஃபுட் கலர் சேர்க்குறேன். உங்களுக்கு ஃபுட் கலர் வேணாம் அப்படின்னுச்சுன்னா நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். கேசரினா கலர்ஃபுல்லாக தான் நல்லாயிருக்கும், அதனால தான் இன்றைக்கி ஃபுட் கலர் சேர்க்க போகிறேன். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணால் சேர்க்கலாம், இல்லைனா இப்படியே கூட விடுங்க, இதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது ஆப்ஷனல் தான், நான் ஃபுட் கலர் சேர்க்க போகிறது. Rava வெந்துருச்சு பாருங்கள் இப்போவே. இப்போ நம்ம கலர் சேர்க்கலாம். கேசரி கலர் வந்து சேர்க்குறேன். கொஞ்சம் தண்ணியில் கலந்துட்டு இதே நல்லா கலந்து விடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கேசரி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். டேஸ்ட்டும் சூப்பராகவே இருந்துச்சு, ரொம்ப நேரம் வரைக்கும் நல்லா சாஃப்டாகவே இருந்துச்சு. நல்லா கலந்து விட்டாச்சு, நல்லா திக்கும் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் நெய்யில் முந்திரியும் திராட்சையும் நான் வறுத்து எடுத்திருக்கேன். இல்லைனா ஃபஸ்ட்டு நம்ம நெய் சேர்த்தோம் இல்லையா, அதுலேயே நீங்கள் வறுத்து கூட எடுத்துக்கலாம். இந்த லாஸ்ட்டில் நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா உங்கள் விருப்பம் தான். லாஸ்ட்டில் நெய் சேர்க்குறதும் சேர்க்காம இருக்கிறதும் உங்கள் விருப்பம் தான். நான் லாஸ்ட்டில் நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஃபஸ்ட்டே நம்ம நெய் சேர்த்தோம்ல, அப்போவே நீங்கள் வந்து முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்துகிட்டு இப்போ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தாங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான கேசரி ரெடி ஆயிடுச்சு. டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோஸும் இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணவும் மறக்காதீங்க. அப்போ தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.